Pradeep Ranganathan இப்போ என்னதான் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், இந்த டியூட் அப்படின்ற படத்துக்கு அப்புறமா அவருடைய எல்ஐகே அப்படின்ற படத்துடைய ரிலீஸ்க்கு காத்துட்ருக்காரு. இந்த படம் ஒரு பெரிய பட்ஜெட்டில் உருவான படம். ரொம்ப நாளாக ரிலீஸ் டேட் தள்ளி போய்கிட்டே இருக்குது. பட் இப்போ எதுவுமே இல்லைப்பா, கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா பிரதீப் ரங்கநாதனுடைய இயக்கத்திலேயே ஒரு படம், அதில் ரெண்டு ஹீரோயின் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று ஸ்ரீலீலா, இன்னொன்று மீனாட்சி சௌத்ரி அப்படின்லாம் சொன்னாங்க. அதனால அந்த படத்தின் மேலேயும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, ஏஜிஎஸ் நிறுவனத்துடைய தயாரிப்பில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படம் இல்லாமல் பிரதீப் ரங்கநாதனுடைய உதவி இயக்குனருடைய இயக்கத்தில் ஒரு படம், அது பிரதீப் ரங்கநாதனே தயாரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒரு கதை உருவாக்கி வச்சிருக்காங்களா. இந்த படத்தில் எது ஓகே ஆச்சோ இல்லையோப்பா, ஹீரோயின் மட்டும் ஓகே ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மமிதா பைஜு இந்த படத்தில் மறுபடியும் கதாநாயகியாக நடிக்க போகிறாங்க. டியூட்ல இவங்களுடைய காம்பினேஷன் ஒரு நல்ல வெற்றி அப்படின்றதுனால திரும்ப இவங்களே சேர்ந்து ஒன்று பண்ணால் என்ன அப்படின்னு பிளான் பண்ணி மறுபடியும் இவங்களே கூட்டணி சேர்றதுக்கு பிளான் பண்ணிட்டாங்களாம். கன்ஃபர்மேஷன்லாம் கிடையாது, கன்ஃபார்மே கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி தான் இப்போ ரெடி ஆயிருக்காங்க. விஜய் ஆண்டனியுடைய நடிப்பில் சக்தி திருமகன் அப்படின்ற திரைப்படம் வந்திருந்துச்சு. இப்போ நம்ம எல்லாரும் நூறு சாமி அப்படின்ற படத்தை பற்றி கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இதுதான் அடுத்த படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சக்தி திருமகன் திரைப்படம் இருபத்தஞ்சாவது படம். அந்த படத்துடைய இசையும் இவர் தான், தயாரிப்பும் இவர் தான், நடித்ததும் இவர் தான், எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் பிச்சைக்காரன் டூ மாதிரி ஒரு படம், பிச்சைக்காரன் ஒன் மாதிரியான ஒரு படம் வருமா அடுத்தது அப்படின்னு கேட்டால், அந்த சீரீஸில் சீரீஸாக இருங்க, கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி விஜய் ஆண்டனியே ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நூறு சாமி அப்படின்ற திரைப்படமும் இப்போ சசியோட இயக்கத்தில் தான் உருவாகுது. இந்த படத்துக்கு அப்புறமாவே பிச்சைக்காரன் த்ரீ தான் அப்படின்ற பிளான்ல தான் இருக்காங்க. பிச்சைக்காரன் திரைப்படம் அவருக்கு ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுத்த திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை பற்றி எல்லாருமே பேசினாங்க. பிச்சைக்காரன் டூவும் ஒரு பெரிய படம் தான் சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் கிராஃபிக்ஸ் ஆட்சிகள் அப்படி இப்படின்னு சொல்லி அடி வாங்குச்சு. இருந்தாலும் அந்த படம் ஒரு ஃபீல் குட் மூவின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இது ரெண்டையுமே விட்டுருங்க, ரொம்ப பெரிய படமாக ஒன்று பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எந்த மாதிரி அப்படின்னு கேட்டால், KGF லெவலுக்கு ஒரு மாஸ் இருக்கிற மாதிரியான திரைப்படமாக பிச்சைக்காரன் த்ரீ வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா முன்னாடியே அதோடைய கதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க போல். இப்போ பிச்சைக்காரன் த்ரீ படத்துக்கான அப்டேட் வர்றதுக்கு தான் வெயிட்டிங். ஜெய்ஹிந்த், தாயின் மணிக்கொடி, ஏழுமலை இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் இயக்கி நடித்தவர் தான் அர்ஜுன் அப்படின்றது நமக்கு தெரியும். அவர் இப்போ என்ன பண்ணுறாரு, நடிகனா ரொம்ப பிஸியாக இருந்தார். இடையில பார்த்தோம்னா மறுபடியும் அவருடைய மகளை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. முன்னாடியே சொல்லிவிடவா அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, அதுவும் அவர் தான் இயக்குனார். இப்போ மறுபடியும் அவங்களுடைய மகள் ஐஸ்வர்யா வச்சு சீதா பயணம் அப்படின்ற படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் ஏன் தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் தள்ளி போனாலும் ஒரு நல்ல டேட்டு கிடச்சிச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஃபெப் ஃபோர்டீனை முன்னிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அதனால் காதலர் தினத்தை முன்னிட்டு சீதா பயணம் ரிலீஸ் ஆகுது. டெஃபினட்டாக காதலர்களுக்கு ரொம்ப பிடித்த மாதிரியான திரைப்படமாக அது இருக்கும் அப்படின்றதுல உறுதியாக சொல்லியிருக்காங்க. தமிழ், கன்னடம், தெலுங்கு அப்படின்னு சொல்லி மூணு லாங்குவேஜ்லையும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. சேம் டேல வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகுது. மகள் பாசத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேருடைய மகள்களை பற்றி பேசணும் இல்லையா? கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ருதிஹாசன், அக்ஷராஹாசன் ரெண்டு பேருமே நடிப்பு துறையில தான் இருக்காங்க, நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ரஜினிகாந்த் அவர்களுடைய மகள்கள் அப்படி கிடையாது. ரெண்டு பேருமே இயக்கம் அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்க்கு ஓடிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இது அப்படியே ஸ்வாப்பாக நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு திரைப்படத்தை உருவாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த படத்தில் ரெண்டு பேருடைய மகள்களுக்குமே நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க. இதில் நம்மளும் ஒரு பார்ட்டாக இருந்தோம்னா ஹிஸ்ட்ரியிலேயே அது ஒரு பெரிய இடம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் சினிமா ஹிஸ்ட்ரியில் அந்த முத்திரையில் நம்மளும் ஒரு பார்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. சரி, இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இங்கே நடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னென்னா, மறுபடியும் ரஜினி அவர்களுடைய மகள்கள் நடிக்கிறதுக்கு வர கிடையாது. அவங்க ஒரு பக்கம் போய் ஃபுல் நிர்வாகத்தையும் பார்க்கறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன், அக்ஷராஹாசன் ரெண்டு பேருமே நடிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்களாம். முன்னாடி சரி பேசாமல் இப்படி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த பக்கம் வேலை செய்கிறதாவும் இவங்க வந்து நடிக்கிறதாவும் வந்துச்சு. பட் அப்படிலாம் இல்லை, ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் வேணால் வந்துட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல். சரி, இன்னும் இந்த படத்தில் நிறைய வேலைகள் இருக்குது. இயக்குனர் நெல்சன் தானா அப்படின்ற கன்ஃபியூஷனே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் கோலிவுட்டில் இது ஒரு நல்ல பட்ஜெட்டில் உருவாகக்கூடிய திரைப்படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான அஷூரன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.